உங்களோடு pastor Jenson Sivakasi. Japan government ஒரு ரிப்போர்ட்டை மார்ச் 31இல் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அடுத்த 30 வருடத்திற்குள் ஒரு ராட்சச சுனாமி வந்து ஜப்பானை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி, இது வந்து ஜப்பானை தாக்கினால் சுமார் 17 நாடுகள் பாதிப்புக்கு உள்ளாகும் என்று சொல்லி, ஜப்பானில் மட்டும் 3 லட்சம் மக்கள் இறந்து போக வாய்ப்பு இருக்காம். 3 லட்சம் என்றால் நம்ம ஊரில் ஒரு பெரிய ஊரே காணாமல் போய்விடும் அளவுக்கு அந்த சுனாமி இருக்குமா. 20 லட்சம் வீடுகள் அந்த ராட்சச சுனாமியால் அடித்துவிட்டு போக வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டுள்ளது. 1 கோடி மக்கள் அந்த சுனாமியால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதாம். ஜப்பான் முழுவதும் அக்ரிகல்ச்சர் பாதிக்கப்படும். ஜப்பான் முழுவதும் அக்ரிகல்ச்சர் பாதிக்கப்படும். ஏன்னா கடல் நீர், உப்பு நீர் முழுவதும் விவசாய நிலத்திற்கு புகுந்து விடுவதால் அநேக விவசாயிகள், எல்லா விவசாயிகளும் பாதிக்கப்படுவர் என்று அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுனாமி எப்போல்லாம் வந்திருக்கிறது என்று ரெக்கார்டு கெஸ்டில் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். 1300இல் வந்திருக்கிறது. அதன் பிறகு 1400, அதன் பிறகு 1600, அதன் பிறகு 1700, 1800, கடைசியில் 1946. நாம் சுதந்திரம் ஆவதற்கு ஒரு வருஷத்திற்கு முன்பாக 1946 கடைசியில் அந்த சுனாமி வந்திருக்கிறது. இந்த சுனாமியின் உயரம் எவ்வளோ உயரம் வரும் என்று சொன்னால், அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டுள்ளது 30 மீட்டரிலிருந்து 40 மீட்டர் உயரம் வரைக்கும் இந்த சுனாமியின் உயரம் இருக்குமாம். சுமார் 10 மாடி உயரத்திற்கு அவ்வளோ பெரிய கடல் அலைகள் வரும் என்று சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டுள்ளது. 10 மாடி உயரம் என்று சொன்னால் நம்ம மதுரையில் கூட 10 மாடி கட்டடம் இருக்காது, சென்னையில் கூட இருக்காது, மேக்சிமம் மும்பையில் தான் அந்த 10 மாடி கட்டடத்தை நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு அந்த சுனாமி இருக்கு, சுனாமியின் உயரம் இருக்கும் என்று சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டுள்ளது. பரிசுத்த வேதாகமத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது: இயேசு பிறந்தார், அது சரித்திரம். இயேசு வருகிறார் என்பது செய்தி. இயேசு பிறந்தார் என்பது சரித்திரம். இயேசு வருகிறார் என்பது செய்தி. செய்திகளை முந்தித் தருவது இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆவது அதிகாரம் 25ஆம் வசனத்தில் இவ்வாறாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது: சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும். சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளம் தோன்றும். பூமியினுள் மேலுள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும். பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும். சமுத்திரத்தின் அலைகள் முழக்கமாயிருக்கும். சமுத்திரத்தின் அலைகள் முழக்கமாயிருக்கும்.
28ஆம் வசனத்தில், இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதை அறிந்து கொள்வீர்கள். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதை அறிந்து கொள்வீர்கள். இதோ சீக்கிரமாக இயேசு வருகிறார். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு இயேசு அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. Praise the Lord.